இந்த வீடியோ வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாவது வீடியோ. இது என்னுடைய வீடியோ. இன்னும் நான் ஒரு மொத்தம் மூவாயிரம் வீடியோ போடலான் இருக்கேன். மூவாயிரம் ஆடியோ, அதாவது மூவாயிரம் ஆடியோ அல்லது வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மூவாயிரம் வீடியோ, அதாவது நான் சொல்ல விரும்புகிற செய்தியை ஒரு ஆடியோ புத்தகமாக வெளியிடுவது, அவ்வளோதான். ஸோ ஒரு புத்தகம் வெளியிடுவாங்கள்ல, அவன் ஒரு கரு தலைப்பை வச்சு ஒரு புத்தகமாக வெளியிடுவாங்க. அதே மாதிரி நான் வந்து முதல்ல அப்படி தான் எழுதிக்கிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டாயிரம் பக்கத்துக்கு எழுதி வச்சுருந்தேன். அதெல்லாம் என்னால் வந்து போய் டைப் அடிக்கணும், அதை கரெக்ஷன் பண்ணணும். நான் அந்த இதெல்லாம் எனக்கு இப்போ இல்லை. அந்த வேகம்லாம் இப்போ எனக்கு குறைஞ்சி போச்சு. ஆராய்ச்சி பண்ணுகிற அந்த வே வேகம் அதெல்லாம் இப்போ எனக்கு வந்து ரொம்ப குறைஞ்சி போய் ஒரு அந்த அந்த முனைப்புலாம் இப்போ எனக்கு இல்லை. அதெல்லாம் ஆரம்பத்தில் இருந்தது. அப்போ நான் சும்மா இருந்துட்டேன், அறியாமையில் சும்மா இருந்துட்டேன். அப்போ அந்த ரெண்டாயிரம் பக்கத்துக்கு ஒரு புத்தகத்தை எழுதி வச்சுருக்கேன். அதெல்லாம் எனக்கு வந்து டைப் அடித்து அதெல்லாம் தனி ஒரு ஒருத்தர் தனி ஒருத்தராக என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இந்த ஆடியோ மூலமாக நான் இந்த இந்த நான் சொல்ல விரும்புகிற இந்த உலகத்துக்கு சொல்ல விரும்புகிற செய்தியை சொல்லுகிறேன். இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பதாவது ஆடியோ இது. இன்னும் ஒரு இன்னும் ஒரு எத்தனை இருக்குது, ஒரு ஆயிரத்தி நூறு இது ஆயிரத்தி நூற்றி ஒரு வீடியோ போட்டால் மொத்தம் மூவாயிரம். இவ்வளோ தான் என்னால் போட முடியும்னு நினைக்கிறேன். அதுவாது போட முடிஞ்சால் சந்தோஷம். அதுக்குள்ளே அந்த ஆராய்ச்சியெலாம் முடிகிற தருவாயில் வந்துருச்சு. எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ம அமைதி அதிகரித்து விட்டது. அமைதி அதிகரித்து விட்டது. அந்த ஆராய்ச்சி முடிஞ்சு போச்சுன்னா எனக்கு இந்த இந்த சிந்தனை எல்லாமே நின்று போய் அதன் பிறகு நான் ரொம்ப ஒரு மென்மையானவனாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் எனக்கு தீர்வு கிடச்சிருச்சு. ஒரு புதிய உலகத்தையே கண்டுபிடிச்சிட்டேன். அவ்வளோதான். அந்த வரைபடம், நான் சொல்கிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கான அந்த வரைபடம், அதற்கான விதிமுறைகள், அந்த உண்மைகள் எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சி போதும் போதுங்கிற அளவுக்கு நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் அந்த மக்கள்கிட்ட நான் சொல்லாமல் விட்டேன். இந்த கடைசியில் தான் நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதோட என்னுடைய ஆராய்ச்சி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதனால் இன்னொரு ஆயிரம் வீடியோ என்னால் போட முடிஞ்சால் சந்தோஷம். மொத்தம் மூவாயிரம் வீடியோ, மூவாயிரம் ஆடியோன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். நான் ஒரு சொல்ல விரும்புகிற செய்தியை ஒரு புத்தகத்தில் வெளியிடுவாங்கள்ல, அது மாதிரி நான் ஒரு மூவாயிரம் ஆடியோவாக வெளியிடுகிறேன். அவ்வளோதான். அது முடிஞ்சாலே எனக்கு ஒரு சந்தோஷம், ஒரு பெரிய வெற்றியாக நான் கருதுவேன். என்னுடைய கடமையை நான் வந்து அறியாமையின் காரணமாக இப்போ ரொம்ப நாட்கள் செய்யாமல் போன போனாலும் கடைசியிலையாவது விழித்து கொண்டேனே என்கிற அந்த திருப்தியாவது எனக்கு கிடைக்கும். ஒரு அதனால் ஒரு மூவாயிரம் ஆடியோ போடுறதுக்கு முடியுமா? முடிந்தால் இன்னும் ஒரு ஆயிரம் ஆடியோ போடுவதற்கு முடிந்தால் அது நான் இயற்கைக்கு நான் நன்றி கூறுவேன். அந்த அந்த பாக்கியமாக அந்த பலனாவது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. இது மாதிரி மக்களே, நீங்கள் வந்து ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா? உங்கள் உள்ளுணர்வு ஒரு சிந்தனையில் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறதா? இந்த மாதிரி புத்தகமாக வெளியிடுங்க. இந்த மாதிரி ஆடியோ புத்தகமாக வெளியிடுங்க. எழுதிக்கிட்டு திருத்திக்கிட்டு போய் அதை போய் டைப் அடிச்சுக்கிட்டு அதெல்லாம் வந்து இன்றைய காலத்துக்கு நீங்கள் நிறைய சொல்ல நினைப்பீங்க. உங்களுக்கும் அந்த சிந்தனை இருக்கும், எல்லாத்துக்குமே சிந்தனை இருக்கும், ஆராய்ச்சி இருக்கும். நம்ம அதெல்லாம் எதுக்கு பேசணும்னு சொல்லிட்டு சும்மா மேலோட்டமாக அந்த பொழைப்புக்கு தேவையான பொழப்புக்கு தேவையான பேச்சை மட்டும் பேசிட்டு போயிட்டு இருக்கிறோம். நம்ம மனசு ஆழ் மனசில் உள்ளுணர்வில் நமக்கு ஒரு சிந்தனை ஓடும், ஒரு ஆராய்ச்சி ஓடும். அதை யாருமே பேசுறதில்லை.
எது பொழப்புக்கு தேவையோ அதை மட்டும் பேசிட்டு, பிழைக்கிறதுக்கு பிழைக்கிறதுக்கு எது தேவையோ அதை மட்டும் பேசிட்டு உண்மைகளை பேசாமல் விட்டுறோம். உண்மைகளுக்கு இங்கே மதிப்பு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு உண்மைகளுக்கு முக்கியத்துவம் கிடையாது, உண்மைகளை பேசினா நம்மளை பைத்தியக்காரங்கன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு உண்மைகளை பேசாமலே அப்படி தான் நான் தொலைச்சிட்டேன். மிகப்பெரிய பொக்கிஷத்தை தொலைச்சிட்டேன். மிகப்பெரிய உண்மைகளெல்லாம் நான் தெரிஞ்சிருக்க முடியும். என்னை பற்றியே நானே தெரிஞ்சிக்க முடியாமல் போயிடுச்சு. அந்த உண்மைகள் தான் நீங்கள், நீங்கள் பேசுகின்ற உண்மைகள் தான் நீங்கள். நீங்கள் வந்து பொழப்புக்காக ஒரு பேச்சு பேசுகிறீங்க பாருங்கள், அது நீங்கள் கிடையாது. பொழப்புக்காக ஒரு வேலை பார்க்குறீங்க பாருங்கள், அது கிடையாது நீங்கள். உங்கள் நீங்கள் இப்போ நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, இதுதான் நான். இதை நான் பேசாமல் இருந்தேன்னா நான் யாருன்னே தெரியாமல் போயிருக்கோம். எனக்கே நான் யாருன்னு தெரியாமல் போயிருக்கும். அப்போ அது எவ்வளோ பெரிய ஏமாற்றம் பாருங்களேன். நான் புத்திசாலித்தனமாக பேசுகிறதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் பொழப்புக்கு என்ன தேவையோ அதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு வீரமே கிடையாது. பொழப்புக்கு என்ன தேவையோ அதை பேசிட்டு போகிறதுல ஒரு வீரமே கிடையாது. அதில் ஒரு வீரமே கிடையாது. அதனால் உண்மையான அந்த உள்ளுணர்வு, உங்கள் உள்ளுணர்வில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது, என்ன ஆராய்ச்சி ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க, நீங்கள் சொல்ல விரும்புகிற செய்தி அதை சொல்லுங்கள். அதை வந்து இந்த மாதிரி வீடியோவா ஆடியோவா பதிவு செய்து இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? நீங்கள் பேசுனா இதை யார் வேணாலும் கேட்பாங்க. அதில் முக்கியமான விஷயம் இருந்ததுன்னா இந்த உலகத்தில் யார் வேண்டுமானாலும் கேட்பார்கள். அந்த வசதி இப்போ தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நீங்கள் பேசுனா உங்கள் முன்னாடி உள்ளவங்க மட்டும்தான் கேட்க முடியும். இன்றைக்கி நான் ஒரு நான் பேசினேன்னாக்கா அதில் நல்ல விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது எத்தனை பேருக்கு வேணாலும் அது போய் சேரும். அதற்கான வாய்ப்பு இன்னும் உலகத்தில் இருக்குது, இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருக்கிறது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் மனசு என்ன சிந்தனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது, அது முக்கியத்துவம் வாய்ந்ததா, உடனே பதிவு பண்ணுங்கள். ஆடியோவாக போடுங்க, வீடியோவாக போடுங்க, போட்டு அதை வந்து இப்போ அப்லோட் பண்ணுங்கள். ரக இதுதான் டைரி. இப்படி தான் டைரி எழுதணும். என்னால் இப்போ எனக்கெல்லாம் ஒரு டெய்லி ஒரு பத்து வீடியோ போட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அன்னன்னைக்கு எனக்கு தோன்றுவதை நான் பதிவு செய்கிறேன். இதுதான் இதுதான் டைரி. அன்னன்னைக்கு நான் தினசரி சம்பவங்களை எதிர்கொள்கிறேன், அனுபவங்களை எதிர்கொள்கிறேன். அந்த அனுபவத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டவற்றை தான் எழுதுகிறேன். தினசரி அனுபவங்களை தான் நான் அங்கே பதிவு பண்ணுறேன். இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு நான் எதை பேசுகிறேனோ அது எனது அனுபவங்களால் தூண்டப்பட்டது. அந்த நான் பேசுவதற்கு என்ன காரணம்? இன்னைக்கு நான் சம்ப சந்தித்த அனுபவங்கள் தான் காரணம். அதனால் இன்றைய அனுபவங்களுக்கும் நான் பேசுவதற்கும் தொடர்பு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இது இதுதான் உண்மையான டைரி. சும்மா நான் வந்து இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சேன், முக்கியமாக அவருக்கு ஃபோன் பண்ணேன், அந்த வேலை குறித்து பேசினேன், அவர் ரெண்டா அவர் பத்து நாள் கழித்து வந்து சந்திப்பதாக கூறினார், அவரிடம் பேசியது எனக்கு மகிழ்ச்சி, இப்படியெல்லாம் பேசி எழுதுறதுக்கு பேர் டைரி கிடையாது. இப்போ நான் எழுதுகிறேன் பாருங்கள், இதுதான் டைரி. அதனால் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் நினைக்கிறத, இந்த சமூகத்துக்கு சொல்ல விரும்புகிற கருத்தை, அது எதுவாக இருந்தாலும் சரி, தைரியமாக பேசி பதிவிடுங்க, பதிவேற்றுங்க. அப்படி ஒரு நடைமுறையை உருவாக்குங்க.